இன்று பிறந்தநாள் கொண்டாடும் நடிகர் பகத் பாசிலோட சொத்து மதிப்பு என்ன அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். மலையாள திரையுலகில் ஹீரோவா அறிமுகமாகி இன்று தென்னிந்திய அளவுல தனக்கென தனி ரசிகர் பட்டாளத்தையே உருவாக்கியுள்ளார் நடிகர் பகத் பாசில். கையதும் தோராத் அப்படிங்கிற மலையாள படத்துல தான் இவங்க முத முதல்ல அறிமுகமானது. இந்த படத்தை பகத் பாசிலோட தந்தையும் பிரபல மூத்த இயக்குனருமான பாசில் தான் இயக்கியிருப்பாங்க. தொடர்ந்து மலையாளத்துல ஹீரோவாக வலம் வந்த பகத் பாசில் ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு சிவகார்த்திகேயன் நடிப்புல வெளியான வேலைக்காரன் படத்தின் மூலமா தமிழ்ல அறிமுகமாயிட்டாங்க. சோ இந்த படம் இவங்களுக்கு ஒரு நல்ல வரவேற்பை பெற்று தந்துச்சு. அதுக்கப்புறமா சூப்பர் டீலக்ஸ், விக்ரம் மற்றும் மாமன்னன் ஆகிய படங்கள்ல நடிச்சு வந்தாங்க. மேலும் தற்போது சூப்பர் ஸ்டார் ரஜினியுடன் இணைந்து வேட்டையன் படத்துல முக்கியமான கதாபாத்திரத்துல நடிச்சிருக்காங்க. கடந்த ரெண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு நடிகை நஸ்ரியாவை காதலித்து திருமணம் செய்து கொண்டாங்க. இந்த நிலையில இவங்களோட சொத்து மதிப்பு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஐம்பது கோடி ரூபாய் இவங்களுடைய சொத்து மதிப்பு அப்படின்னு தகவல் வெளியாயிருக்கு. மேலும் இவங்க ஒரு படத்துல நடிக்கிறதுக்கு கிட்டத்தட்ட மூணு கோடி ரூபாய் வரைக்கும் சம்பளமா வாங்குறாங்க. கேரளாவுல கொச்சியில இவங்களுக்கு சொந்தமா ஒரு பிரம்மாண்டமான வீடு ஒண்ணு இருக்கு. மேலும் நான்கு சொகுசு கார்களை இவங்க வச்சிருக்காங்க. சோ இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான சினிமா நியூஸ் உங்களுக்கு வேணும்னா நம்ம சேனலை கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க, ஃபாலோ பண்ணுங்க. And thank you.